அண்ணன் தம்பி சொத்துக்களை வாஸ்துப்படி எப்படி பிரிக்கிறது அப்படின்றத விட நம்ம ஊரில் வழக்கத்தில் இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வடக்கு பார்த்த வீடு அப்படிங்கும்போது அல்லது வடக்கு பார்த்த சைட் அப்படிங்கும்போது கிழக்கு பக்கம் உள்ளது தம்பிக்கும் மேற்கு பக்கம் உள்ளது அண்ணனுக்கும், கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கக்கூடிய வீடோ அல்லது சைட்டாக இருக்கும் பட்சத்தில் தெற்கு பக்கம் உள்ளது அண்ணனுக்கும் வடக்கு பக்கம் உள்ளதை தம்பிக்கும் பிரிக்கிறதா நம்ம ஊரில் வழக்கமாக வச்சுட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இதுக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் கிடையாது. என்ன வந்து ஒரு வாஸ்து கன்சல்டண்ட்டாக ஒரு இடத்துக்கு நீங்கள் சொத்தை பிரிக்கிறதுக்கு ஆலோசனை கேட்டீங்க அப்படின்னா ஸோ நாங்கள் இந்த மாதிரிலாம் பிரித்து கொடுக்க மாட்டோம். ஓகே, இதில் என்ன சிக்கல் இருக்குது அப்படின்னா, இந்த கிழக்கு பக்கமும் மேற்கு பக்கமும் நீங்கள் ஒரு இடத்த வந்து வடக்கு பார்த்த ஒரு வீடாகவோ அல்லது சைட்டாகவோ இருக்கும் பட்சத்தில் அதை நீங்கள் பிரிக்கிறீங்க அப்படின்னா கிழக்கு பக்கம் உள்ளவர் வந்து சுபிட்சமாக இருப்பார், மேற்கு பக்கம் உள்ளவங்க வந்து அன்னையோட அவங்க லைஃப் காணாமல் போயிடும். அதே போல் தான் கிழக்கு பார்த்து இருக்கக்கூடிய வீடுகளில் வடக்கு பக்கமும் தெற்கு பக்கமும் ஒருத்தர் அதை ரெண்டாக பார்ட் பிரிக்கும் பொழுது தெற்கு பக்கம் உள்ளவங்க காணாமல் போயிடுறதும் வடக்கு பக்கம் உள்ளவங்க ஸோ வளர்ச்சி மேலே வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கிறதையும் நம்ம நிறைய இடங்களில் பார்க்க முடியுது. ஓகே, இந்த இடத்துல இந்த மாதிரி பிரிக்கிறதுல யாராவது ஒருத்தர் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பாதிக்கப்படுறாங்க.